வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. தீபகற்ப இந்திய ஆறுகளில் கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி பாயும் மூன்று ஆறுகள் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்டிருக்கான். இதுக்கு ஆன்சர் பத்தாம் வகுப்பு புதிய சமூக அறிவியல் புத்தகத்துல இந்த பேராகிராஃப்ல இருக்குது பாருங்க. தீபகற்ப இந்திய ஆறுகளில் நர்மதை, தபதி மற்றும் ஹாகி ஆகிய மூன்று ஆறுகள் மட்டும் கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி பாய்கின்றன அப்படின்னு தெளிவா கொடுத்திருக்கான். அதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி தான். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆறுகள் பேஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல ரெண்டு கேள்வியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாம்ல ஒரு கேள்வியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ எக்ஸாம்ல ஒரு கேள்வியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட்ல ஒரு கேள்வியும் கேட்டுட்டு இருக்காங்க. கடந்த பத்து வருஷ கேள்விகள் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஆறுகள் பேஸ் பண்ணி மினிமம் ஒரு கேள்வியாவது கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்காக நான் என்ன பண்ணிருக்கேன்னா பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்துல வெறும் அஞ்சு பக்கத்துக்கு ஒரு ஷார்ட் நோட்ஸ் ரெடி பண்ணிருக்கோங்க. இதை மட்டும் நீங்க படிச்சா போதும், ஆறுகள்ல எப்படி கேட்டாலும் அடுத்த செகண்டே ஆன்சர் போட்டுடலாம், ஐ மீன் ஆன்சர் சொல்லிடலாம். இந்த பிடிஎஃப்பை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. நம்மளுடைய நோட்ஸு டெஸ்ட் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். சரி, என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா Telegram ஆப்பே இல்லை, ஒன்லி WhatsApp தான் சார் யூஸ் பண்றேன் அப்படின்றவங்களுக்கு ஏதோ நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்க, nine double four two four three zero four five seven. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியா மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. பத்தாம் வகுப்பு புதிய சமூக அறிவியல் புத்தகத்துல ஒன்பது இந்திய ஆறுகள் பத்தி டீட்டெயிலா கொடுத்துருக்காங்க. அதை நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா உங்களுக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கிற மாதிரி பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருக்கோங்க. எப்படிப்பா அப்படின்னு கேட்டா, இப்போ ஒன்பது ஆறுகள் சொன்ன இல்லையா, அதோட சிறப்பு பெயர் மட்டும் தனியா கொடுத்து வச்சிருப்பேன். சிறப்பு பெயர்னா உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ உலகத்திலேயே மிக நீளமான நதிகள்ல ஒன்று எதுன்னு பாத்தீங்கன்னா சிந்து நதி. அப்புறம் இந்தியாவின் மிக நீளமான நதி எதுன்னு கேட்டாங்கன்னா கங்கை நதி. அதே மாதிரி மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள்ல எது நீளமானதுன்னு கேட்டா நர்மதை. அந்த மாதிரி பிரிச்சு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி தீபகற்ப ஆறுகள்ல இரண்டாவது மிகப்பெரிய நதி எதுன்னு கேட்டாங்கன்னா கிருஷ்ணா நதி. இந்த மாதிரி சிறப்பு பெயர்கள் இருக்கும்ல, அதை மட்டும் தனியா குறிச்சு தனியா கொடுத்துருக்கேன் பாஸ் கட்டி, சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நீளங்கள் பேஸ் பண்ணதை மட்டும் தனியா பிரிச்சு கொடுத்துருக்கேன். எப்படின்னு பார்த்தா இப்போ சிந்து நதி வந்து பார்த்தீங்கன்னா மொத்த நீளம் எவ்வளோ, அதுல இந்தியாவில் அது எவ்வளோ நீளத்துக்கு பிடிச்சி வச்சிருக்கு அப்படின்னு கொடுத்து வச்சிருப்பாங்க. அதெல்லாம் தனி பாக்ஸ்ல கொடுத்துட்டேன். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடிக்கடி பொறுத்துக்க மாதிரிலாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த நதிகள்லாம் எந்த பிளேஸ்ல உற்பத்தி ஆகுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை நான் தனி பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன். ஏன்னா இதெல்லாம் தான் கஷ்டமா இருக்கும். இதெல்லாம் தனித்தனி பாக்ஸ்ல கொடுத்துட்டா ரொம்ப ஈஸியா படிச்சு முடிச்சிருவீங்க. கரெக்டுங்களா? அதுக்கப்புறம் மிக மிக முக்கியமானது அதோட துணை ஆறுகள். இந்த துணை ஆறுகள் பாருங்க, இப்ப சிந்து நதியா அதோட துணை ஆறுகள் மட்டும் தனி டேபிள். இந்த மாதிரி பாக்ஸ் கட்டி கொடுத்தா ரொம்ப ஈஸியா இருக்கு இல்லையா? அந்த துணை ஆறுகள் தனியா கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வடிகால் அமைப்பு தனியா கொடுத்தாச்சு. அவ்வளவுதான்ப்பா. இதோட இப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிந்து நதின்னு எடுத்துக்கிட்டா அதோட நீளம் தனியா கொடுத்துட்டேன், அதோட சிறப்பு பெயர் தனியா கொடுத்துட்டேன், அதோட துணை ஆறுகள் தனியா கொடுத்தாச்சு, வடிகால் அமைப்பு தனியா கொடுத்தாச்சு. அதை தாண்டி வேற ஏதாவது டேட்டா கொடுத்துருந்தாங்கன்னா அதை மட்டும் ஒரு தனி பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன். இது ரொம்ப ஈஸியா இருக்கு படிக்க. சரிங்களா? அஞ்சு பக்கமா இருந்தாலும் முக்கியமான டேட்டாஸ் எல்லாமே ரெண்டே பக்கத்துலேயே முடிஞ்சிருச்சு. மூணாவது பக்கத்துக்கு அப்புறம் அதுல மீதி இருக்கிற டேட்டாஸை தெளிவா கொடுத்துருக்கோம். பாருங்க, அஞ்சு பக்கத்துல முடிஞ்சிருச்சு. அவ்வளவுதான். இப்போ இந்த அஞ்சு பக்கம் படிச்சு முடிச்சிட்டிங்கன்னா மினிமம் ஒரு கேள்வி உறுதி அப்படின்றதுக்கு இங்க பாருங்க, ப்ரூஃபே எடுத்துட்டு வந்திருக்கேன். ஒரு நாலஞ்சு கொஸ்டின் படிச்சு காமிச்சிட்டு இந்த பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்துக்கலாங்க. சரியா? ஸோ இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டினா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாம்ல தீபகற்ப இந்தியாவில் பாயும் மிக நீளமான ஆறு எது? பாருங்க, அது நான் தனி பாக்ஸாவே கட்டி கொடுத்தேன், அந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஸ்டினா பின்வருவற்றில் ஒன்று நர்மதை ஆற்றின் வலது கரை துணை ஆறு ஆகும். பாத்தீங்களா, இங்க நான் வந்து துணை ஆறுகள் மட்டும் தனியா கொடுத்து வச்சிருந்தேன், அதில் கேட்டிருக்காங்க. இந்த நர்மதை ஆறுக்கு மட்டும் வலது கரை இடது கரைன்னு கொடுத்துருப்பாங்க, அதை நான் தனி பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன், பாருங்க உங்களுக்கு புரியும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. தீபகற்ப இந்தியாவில் மேற்கு நோக்கி பாயும் மிக நீளமான நதி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது சிறப்பு பெயர்ல நான் ஒதுக்கிட்டேன். அதுக்கு அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோர் எக்ஸாம்ல சிந்து, பிரம்மபுத்திரா, கோதாவரி, மகாநதி இதுல எது சரியா பொருந்து இருக்குன்னு கேட்கறாங்க. சரிங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அங்க பாருங்க, எல்லாமே அழகா தெளிவா பிரிச்சு பிரிச்சு கொடுத்தாச்சு. ஃபைனலா ஒரு கொஸ்டின் படிச்சுட்டே முடிச்சுக்கலாம். என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல ரெண்டு கேள்வி கேட்டிருக்கான். தீபகற்ப இந்தியாவில் இந்திய ஆறுகளில் கிழக்கு இலிருந்து மேற்கு நோக்கி பாயும் மூன்று ஆறுகள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு நான் புக் ப்ரூஃபே ஆல்ரெடி காமிச்சு வச்சிருந்தேன். கூடவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சி ஃபீல்டு சர்வேயர், அதாவது சர்வேயர் வந்து இதுக்கு முன்னாடி குரூப் ஃபோர் கூட தாங்க இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் தனியாக பிரிச்சுட்டாங்க. இந்த எக்ஸாம்ல கூட ரெண்டு கேள்வி வந்து ஆறுகள் பேஸ் பண்ணி கேட்டு வச்சிருக்காங்க. புரியுதுங்களா? ஸோ அப்படி பார்த்தா மினிமம் ஒரு கேள்வி ஆறுல இருந்து கேட்கறான் அப்படின்றத தெளிவா புரியுது ப்ரூஃபோட. சரியா? அதுக்காக தான் இந்த பிடிஎஃப் ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம என்ன பண்ண போறோம்னா வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு டெய்லியுமே ஒரு கொஷின் வர மாதிரி நோட்ஸ் கொடுக்க போறேங்க. அதுக்கு தான் இந்த நோட்ஸ் ரெடி பண்ணிக்கோ. இப்போ இந்திய ஆறுகளா, இதை படிக்க எவ்வளோ நேரம் ஆக போகுது? அஞ்சு பக்கம்னும் போது கண்டிப்பாக ஒரு நாளில் படிச்சிடலாம். இல்லை எனக்கு கொஞ்சம் இதுவாக இருக்குன்னா ரெண்டு நாளில் படிச்சிடலாம். கரெக்டாக? ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம், டெய்லியுமே ஒரு மார்க் வர மாதிரி, மொத்தம் குரூப் ஃபோருக்கு இரநூறு கேள்வி இல்லையா, இரநூறு கேள்வியில் ஒரு நாளைக்கு ஒரு கொஸ்டின் வர மாதிரி நோட்ஸ் எடுத்து எடுத்து கொடுக்க போகிறோம். ஒரு நாள் கொஞ்சம் அதிகமான டேட்டா இருக்கும், இன்னொரு நாள் கொஞ்சம் கம்மியான டேட்டா இருக்கும். ஸோ நீங்கள் ரெண்டு நாளில் அழகாக என்ன பண்ணிடலாம், அந்த ரெண்டு மார்க் வர மாதிரி படிக்கிற மாதிரி ஒரு பிளான் போட்டு உங்களுக்கு நோட்ஸாக கொடுக்க போகிறோம். இந்த நோட்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு ஓகே நல்லா இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளும் அதே மாதிரி என்ன பண்ணிக்கலாம், டெய்லியுமே ஒரு மார்க் வர மாதிரி, அது தமிழ், மேக்ஸு, ஜிகே, ஸோ எல்லாமே சேர்த்து தான் ஒவ்வொரு மார்க்காக கொடுக்க போகிறோம். தெளிவாக புரியுதுங்களா? சூப்பர்ப்பா. ஸோ இந்த நோட்ஸ் எப்படி சார் டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. நம்ம டெய்லியுமே வந்து, அதாவது டெய்லி வந்து ஜிகே டெஸ்ட்டு, தமிழ் டெஸ்ட்லாம் வச்சுட்ருக்கோம். இன்னைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க்லாம் இருக்கும். மறக்காம எல்லா டெஸ்ட்டும் அட்டன் பண்ணி பாருங்கள். அப்படியே கீழே வந்தால் இந்திய ஆறுகள் அப்படின்னு கொடுத்துருப்பேன். என்னது? இந்திய ஆறுகள் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் வரும். நம்ம வெப்சைட் வந்தால் ஒன்றும் இருக்காதுங்க. ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பட்டன் வரும். அதை கிளிக் பண்ணா ஆட்டோமேட்டிக்கா டவுன்லோட் ஆயிடும். கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்குன்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். Bye brother and sister.